இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து அவர் நன்மை செய்கிறவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து அவர் நன்மை செய்கிறவராக இருக்கிறார்.
உதவி இல்லாதவர்களுக்கு இயேசு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
உதவி இல்லாதவர்களுக்கு இயேசு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
குடும்பத்துல தீராத வியாதியா?
குடும்பத்தில் தீராத வியாதியா?
இயேசு கிறிஸ்து சொன்னார், அவருடைய தழும்புகளால நாம் சுகமாக்கப்பட்டிருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்து சொன்னார், அவர்களுடைய தழும்புகளால நாம் சுகமாக்கப்பட்டிருக்கிறோம்.
நீங்கள் இந்த வசனத்தை விசுவாசித்தா,
நீங்க இந்த வசனத்தை விசுவாசித்தா,
ஏசாயா 53 5வது வசனத்தின் பிரகாரமே,
ஏசாயா 53 5வது வசனமே,
5வது வசனம், நீங்க அந்த வசனத்தை விசுவாசித்தா,
நீங்கள் அந்த வசனத்தை விசுவாசித்தா,
நீங்க எப்பேற்பட்ட வியாதிஸ்தரா இருந்தாலும் சரி,
நீங்கள் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனா இருந்தாலும் சரி,
டாக்டரால கைவிடப்பட்ட வியாதிஸ்தரா இருந்தாலும் சரி,
டாக்டரால கைவிடப்பட்ட வியாதிஸ்தனா இருந்தாலும் சரி,
இந்த வியாதி எங்களால சுகமாக்க முடியாது,
இந்த வியாதியை எங்களால சுகமாக்க முடியாது,
இந்த நோயை எங்களால தீர்க்க முடியாது.
இந்த நோயை எங்களால தீர்க்க முடியாது.
அது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி,
அது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் தழும்பு உங்களை சுகமாக்கும்.
இயேசு கிறிஸ்துவோட தழும்பு உங்களை சுகமாக்கும். நீங்கள் அதை விசுவாசித்தா
நீங்கள் அதை விசுவாசித்தா
தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.
தேவனுடைய மகிமையை காண்பீர்கள்.
இயேசு சொன்னார், நானே வழியும், நானே சத்தியமும், நானே ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இயேசு சொன்னார், நானே வழியும், நானே சத்தியமும், நானே ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரு.
இயேசு ஒருவரே மெய் தேவனாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே மெய் தேவனாக இருக்கிறார்.
சர்வ பூமிக்கு அவர் ஒருவரே தெய்வமாக இருக்கிறார்.
சர்வ பூமிக்கு அவர் ஒருவரே தேவனாக இருக்கிறார்.
கர்த்தர் ஒருவரே மகத்துவம் உள்ளவராக இருக்கிறார்.
கர்த்தர் ஒருவரே மகத்துவம் உள்ளவராக இருக்கிறார்.
அவர் சமுத்திரத்தை குலுக்கிறவராக இருக்கிறார்.
அவர் சமூகத்தை
சமுத்திரத்தை குலுக்கிறவராக இருக்கிறார்.
சமுத்திரத்தை குலுக்கிறவராக இருக்கிறார்.
அவர் காற்றையும் கடலை அகற்றுகிறவர்.
அவர் காற்றையும் கடலையும் அகற்றுகிறவர்.
அவர் மாறாத தேவனாக இருக்கிறார்.
அவர் மாறாத தேவனாய் இருக்கிறார்.
அவர் நாமம் அதிசயமானது.
அவர் நாமம் அதிசயமானது.
இயேசு என்று நாமம் சொன்னாலே பேய்கள் நடுங்கும், பாதாளம் நடுங்கும்.
இயேசு என்ற நாமம் சொன்னாலே பேய்கள் நடுங்கும், பாதாளம் நடுங்கும்.
உங்களுக்கு நிச்சயமான ஒரு விடுதலை உண்டாகும்.
உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விடுதலை உண்டாகும்.
நீங்க எப்பேற்பட்ட பாவ கட்டுகள் அகப்பட்டிருந்தாலும் சரி,
நீங்க எப்படிப்பட்ட பாவ கட்டுகளில் அகப்பட்டிருந்தாலும் சரி,
நீங்கள் எப்பேற்பட்ட தரித்திரத்தில் நீங்க வாழ்ந்திருந்தாலும் சரி,
நீங்கள் எப்பேற்பட்ட தரித்திரத்தில் வாழ்ந்திருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்க பணக்காரர்களா இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கலாம்,
ஒருவேளை நீங்க பணக்காரர்களா இருக்கலாம், ஆனா குடும்பத்துல சமாதானம் இல்லாம இருக்கலாம், குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கலாம்.
தனிப்பட்ட வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் இருக்கலாம்.
நான் நன்றாக சம்பாதிக்கிறேன், நன்றாக சம்பாதிக்கிறேன், நல்ல நல்ல எனக்கு குடும்பங்கள் இருக்கிறது, ஆனா குடும்பத்துல நிம்மதி இல்லை, குடும்பம் தரித்திரத்துல இருக்கிறது, தூக்கம் வரவில்லை, எல்லாம் இருந்து தூக்கம் வரவில்லை.
நான் நன்றாக சம்பாதிக்கிறேன், நல்ல குடும்பங்கள் இருக்கிறது, ஆனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பங்கள் தரித்திரத்தில் இருக்கிறது, தூக்கம் வரவில்லை, எல்லா இருந்தும் தூக்கம் வரவில்லை.
நான் ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன்,
நான் ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன்,
ஆனா எனக்கு இந்த தரித்திரனை விட்டு போகவில்லை.
ஆனால் இந்த தரித்திரம் என்னை விட்டு போகவில்லை.
ஆனா சத்திய வேதம் சொல்லுகிறது.
ஆனால் சத்திய